கேட்கும்போது இந்த மாதிரி மேடையேறி வந்து நான் உங்களுக்காக அதை செய்தேன், உங்களுக்காக இதை செய்தேன், எனக்காக நீங்க ஒண்ணும் செய்ய வேணாம், இந்த மக்களுக்காக இதை செய்யா, இந்த மக்களுக்கு பாதுகாப்பு கூட. இந்த மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க? இந்த மக்கள் மாத்திரம் ஓட்டு போட்டா மாத்திரம் உங்களுக்கு வந்து அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கு. ஆனா இந்த மக்களுக்கு பாதுகாப்பு மட்டும் கொடுக்க மாட்டீங்களா? இதுதான் நான் பிறந்து பார்க்கிறேன். அதுவும் இன்னைக்கு பெண்கள் தினங்கிறீங்க. எப்படி நீங்க போலீஸ் இறக்கி இருக்கணும்? ஆண்களுக்கு கூட பாதுகாப்பு கொடுக்க தேவையில்லை. பெண்கள் வந்திருக்காங்கன்னா அந்த பெண்களுக்கெல்லாம் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணுமா வேண்டாமா? ஆனால் அதை கூட அவங்க தவறிட்டாங்க. அதுதான் எனக்கு மனசு வருத்தமா இருந்தது. எல்லா பெர்மிஷனும் கொடுத்துக்குருவாங்க, ஆனா பெர்மிஷன் கொடுத்துட்டு கடைசியில பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பேனர் வைக்கிறனாலும் வைக்காதீங்கம்பாங்க, 2 நாளைக்கு முன்னாடி வைப்பாம்பாங்க. ஆனா உள்ளாட்சி அமைச்சர் பிறந்து 1ஆம் தேதி வச்சிருக்காங்க, 8ஆம் தேதி வரைக்கும் பேனர், எதையும் கேட்க மாட்டாங்களாம். இதுதான் கட்சி, இதுதான் ஆட்சிங்கிறாங்க. இது என்ன பண்றது? ஆனா இதை தட்டி கேட்க முடியல. அன்னைக்கே.